எபிரேயருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். கிறிஸ்து எப்படி பிதாவின் மகிமை பிரகாசமாய் இருக்கிறார்னு பார்த்தோம். அடுத்து அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து பிதாவுடைய தன்மையின் சொரூபமாய் எப்படி கிறிஸ்து செயல்படுகிறார் என்பதை பார்ப்போம். அவருடைய தன்மையின் சொரூபம்னா என்ன? தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் அப்படின்னு கிறிஸ்துவில நம்ம பார்க்கலாம். அவருடைய ரூபத்துல நம்மளால பார்க்க முடியும். சொரூபம்னு சொன்னா வெறும் உருவம் இல்ல, நம்மை போல கையும் காலும் இருக்கு, உடல் இருக்கு, தலை இருக்கு, உயிர் இருக்கு அப்படின்ற உருவத்தை குறிச்சு அது சொல்லல. இந்த இடத்துல தேவனுடைய தன்மைகளை உடையவராய் கிறிஸ்து வாழ்ந்தார். அந்த ரூபம் எப்படி உண்டாயிற்று? தேவனுடைய ரூபம் மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டது இல்ல, அந்த ரூபம் எப்படி உண்டாயிற்றுன்னு ஃபர்ஸ்ட் ஆதியில இருந்து பார்த்தா அது நமக்கு சரியான விதத்துல விளங்கும். ஆதியில என்ன பண்ணார் தேவன்? மனுஷனை உண்டாக்கும் போது எப்படி உண்டாக்கினார்? வாசிப்போம். ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். இருபத்தி ஏழாம் வசனம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். மனுஷனை உருவாக்கும் போதே எப்படி உண்டா உருவாக்குறாரு? அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் உண்டாக்குனார். அவருடைய சாயல், தேவனுடைய சாயல் என்ன? அவருடைய அந்த மகிமையின் பிரகாசம் தான் அவருடைய சாயலா இருக்கிறது இல்லையா? அந்த மகிமையின் பிரகாசத்தை தான் மனுஷனுக்கு கொடுத்திருந்தார் ஆதியில தேவன். அதுதான் அவருடைய சாயல். அவருடைய ரூபம் என்ன? ரூபம்னா அதாவது அவருடைய அன்பு, கருணை, இரக்கம், ஆளுமை, இதெல்லாம் நிறைந்தவராய் முற்றிலும் அவரை போலவே, முற்றிலும் மனுஷனை யாரை போல உண்டாக்கினாரு? தேவனை போலவே உண்டாக்கினார். அவர் எப்படி ஆவி ஆத்மா சரீரமா இருக்கிறாரோ அதே போல மனுஷனையும் ஆவி ஆத்மா சரீரமா உடையவனாய் உண்டாக்கினார். இதுதான் தேவனுடைய ரூபம். அடுத்து ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆதாமின் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். இங்க வசனம் என்ன சொல்லுது? ஆதாம் தன் சாயலாகவும் தன் ரூபத்தின் படியையும் ஒரு குமாரனை பெற்றான். ஆனா ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் என்ன சொல்லுகிறது? மனுஷன் தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின் படியையும் உண்டாக்கப்பட்டான். சேத்தும் அப்ப அதே போலதானே தேவனுடைய சாயலாகவும் தேவனுடைய ரூபத்தின் படியும் தானே பிறந்திருக்கணும். ஆனா அவன் எப்படி பிறக்கிறான்? ஆதாமின் சாயலாகவும் ஆதாமின் ரூபத்தின் படியும் பிறக்கிறான். இந்த ரெண்டு வசனங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம இங்க பாக்குறோம். முதல்ல ஆதாம் உண்டாக்கப்பட்ட போது தேவ சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் உண்டாக்கப்பட்டான். ஆனா அவனுடைய குமாரனோ தேவ சாயலின்படியும் தேவ ரூபத்தின்படியும் இல்லாமல் அவன் ஆதாமுடைய ரூபத்தின்படியும் ஆதாமின் சாயலின்படியும் பிறந்திருக்கிறான். ஆதாமுடைய சாயலும் ரூபமும் என்ன? இப்ப தேவனுடைய சா சாயல் எப்படி இருக்கும், தேவனுடைய ரூபம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப ஆதாமுடைய சாயல் என்ன, ஆதாமுடைய ரூபம் என்ன? அவன் தேவனுடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் தான் உண்டாக்கப்பட்டான். ஆனா இப்போ அவனுடைய ரூபம் மாறி இருக்கு. அந்த ரூபம் என்ன? அவனை எப்படி உண்டாக்குனார்? தேவனுடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும். ஆனா இப்போ அவனுக்கு தேவனுடைய ரூபமும் சாயலும் இல்ல. ஏன்னா அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவத்துல விழுந்தபடினால அந்த சாயலையும் தேவ சாயலையும் தேவ ரூபத்தையும் இழந்து போனான். இப்போ அவனுடைய சாயலும் ரூபமும் எப்படி இருக்கிறது, என்னவா இருக்கிறதுன்றதான் நம்ம பார்க்க போறோம். வாசிப்போம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். தேவன் என்ன சொல்றாரு இந்த இடத்துல? மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். அப்ப அவன் எப்படி இருக்கிறான்? மண்ணாய் இருக்கிறான். தேவனுடைய சாயலையும் தேவனுடைய ரூபத்தையும் தரித்து கொண்டிருந்த அவன் இப்ப வெறும் மண்ணாகவே இருக்கிறான். இவ்வளவு நாள் அவனை உண்டாக்கி அந்த பாவம் உள்ள வருவதற்கு முன்பு வரைக்கும் அவன் தேவ சாயலாகவும் தேவன் ரூபத்தின்படியும் தான் இருந்தான். ஆனா எப்ப பாவத்துல விழுந்து அவனுடைய மகிமை இழந்து போனானோ அப்பவே அவன் வெறும் மண்ணாவே மாறிட்டான். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான். நம்ம எல்லாருக்கும் தெரியும் முதல் மனுஷன் ஆதாம் எப்படி உண்டானான் என்று. தேவன் ஒரு மண்ணை ஒரு உருவமா செஞ்சு அவர் அதனுடைய நாசியிலே தன்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதினார். அதுக்கப்புறம் தான் அவன் வந்து ஒரு மனுஷனா மாறினான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தேவ சாயலும் தேவ ரூபமும் கொடுக்கப்பட்டது. அது முன்னாடி வரைக்கும் எப்படிதான் இருந்து வெறும் மண் பொம்மையை போலதான் அவன் இருக்கிறான். அதுக்கு வந்து உயிர் இல்லாததுனால அது அவன் கூட நம்ம சொல்ல முடியாது, அதுன்னு தான் சொல்லணும் இல்லையா? வெறும் மண்ணை எடுத்து தேவன் என்ன பண்ணாரு, ஒரு உருவமாக அவருக்கு பிடிச்ச விதத்துல ஒரு உருவமாக உண்டாக்கி அந்த உருவத்துக்கு ஒரு பெயர் கொடுக்கிறாரு, இது மனுஷன். மனுஷனை உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியில ஊதினார். அவர் எப்போ ஊதினாரோ அந்த ஜீவ சுவாசம் எப்போ அவன் அந்த மண்ணுக்குள்ள போச்சோ அப்போ அந்த மனுஷன் உயிர்ப்பிக்கிறான். அந்த மனுஷன் உயிரோட எழுந்துக்கிறான். அவனுக்கு தேவனுடைய சாயலும் ரூபமும் கொடுக்கப்படுகிறது. அவன் தேவனை போல மகிமை நிறைந்தவனா இருக்கிறான். இப்ப அந்த மண்ணு வெறும் மண்ணா இருந்ததை ஒரு உருவம் கொடுத்து அதுக்கு ஜீவனை கொடுத்து சுவாசத்தை கொடுத்து சாயலை கொடுத்து ரூபத்தை கொடுத்து மகிமையை கொடுத்து தேவன் ஒரு முழு மனுஷனா உருவாக்கினார். அவர் விருப்பப்பட்டபடியே ஒரு முழு மனுஷனை உண்டாக்கினார். சாதாரண மண்ணை கொண்டு தம்மை போலவே மகிமையுள்ள ஒரு மனுஷனை உண்டாக்கினார். ஆனா ஆதாமோ பிசாசானவனால் ஏமாற்றப்பட்டான். பிசாசானவன் எப்படி ஏமாத்தினான் ஆதாம? இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீங்க சாப்பிட்டா உங்க கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவர்களை போல இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லிதான் அவனை ஏமாத்தினான் இல்லையா? அந்த வார்த்தையை நம்பி அவன் ஏமாந்து போனான். யாருடைய வார்த்தையை நம்பினா? பிசாசானவனுடைய வார்த்தையை நம்பி ஏமாந்து போனான். ஏன்னா அவன் தான் ஏற்கனவே தேவனை போலவே இருக்கிறானே. இவன் என்ன சொல்றான் பிசாசானவன், நீங்க இதை சாப்பிட்டா தேவர்களை போல மாறி விடுவீர்கள் சொல்றான். ஆனா ஆதாம் ஏற்கனவே தேவனுடைய சாயலையும் அவருடைய ரூபத்தையும் தரித்து கொண்டு தேவனை போல தேவனுக்கு அடுத்த கட்டத்துல அவன் இருக்கிறான். ஆனா அதை அவன் உணராமலே போனான். இன்னொன்று, இது முதல் காரணம், தான் தேவனை போலதான் இருக்கிறேன் அப்படின்றத அவன் நம்பல, அவன் உணரல, அதனால அவன் அதை ஆசைப்படுறான். இன்னொன்னு, நானே தேவனை போல ஆயிட்டா என்ன, டெய்லி தேவன் வந்து என்னத்துல பேசுறாரு, நான் என்ன செய்யணும்னு சொல்றாரு, என்னை வந்து கைட் பண்ணிட்டே இருக்கிறாரு டெய்லி, அது தேவையில்லை, இனிமே நானே தேவன் ஆயிட்டேன்னா நானே எல்லா வேலையும் செஞ்சுக்குவேன், நான் வந்து இன்னொருத்தவங்களை கைட் பண்ணுவேன், எனக்கு ஒரு கைடன்ஸ் தேவையில்லை, எனக்கு அவர் வந்து ஆலோசனை சொல்ல தேவையில்லை, எனக்கு வந்து டெய்லி நீ இதை பண்ணியா அதை பண்ணியான்னு எனக்கு என்ன யாரும் கேட்க தேவையில்ல, நான் வந்து மத்தவங்களை கேட்கிற இடத்துல வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ஆசை அவனுக்கு. தேவனை போல நம்ம ஆயிட்டா நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு அவன் நினைச்சிருக்கான். எனக்கு எதுக்கு ஒரு தேவன், இனிமே நானே தேவனா இருக்கிறேன், எனக்கு தேவன் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறான். இங்க ஆதாம் ஒரு காரியத்தை யோசிக்கவே இல்லை, அவனுடைய ஆரம்பம் என்னன்னு யோசிக்கல இல்லையா? இப்போ அவன் தேவனுடைய சாயலின்படியும் தேவனுடைய ரூபத்தின்படியும் முழு மனிதனா இருக்கிறான். சுயமா யோசிக்கக்கூடிய அந்த திறன்லாம் அவனுக்கு இருக்கு. ஆனா அவன் ஒண்ணு யோசிக்கல, நான் மண்ணிலிருந்து வந்தவனாச்சே, எனக்கு அந்த தேவன் தானே எல்லாவற்றையும் கொடுத்து இவ்வளவு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு அப்படின்றத அவன் என்ன பண்ணல, உணரவே இல்லை. இவ்வளவு மகிமையும் அவனுக்கு அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுத்து அவனை ஒரு நல்ல ஸ்தானத்துல, பெரிய உயர்ந்த ஸ்தானத்துல வச்சிருக்கிறாரு தேவன். அந்த உயர்ந்த ஸ்தானத்தை அவன் புரிந்து கொள்ளவே இல்லை. நான் வந்து மண்ணுல இருந்து தான் வந்தேன், அவர் என்னை எடுத்து உருவாக்கி எனக்கு ஜீவ சுவாசத்தை கொடுக்கலன்னா நான் இன்னுமே வெறும் மண்ணா தானே இருப்பேன். அவர் என்ன தேவன் அவரை போலவே உண்டாக்கி என்னை அழகா வச்சிருக்கிறாரு அப்படின்றத அவன் தோணவே இல்லை. தேவன் அந்த மண்ணுக்கு ஜீவ சுவாசத்தை கொடுக்கலன்னா அது இன்னமும் வெறும் மண்ணாதான் இருக்கும். இன்னைக்கும் நாம கூட கிறிஸ்துவை அறிவதற்கு முன்னாடி வரைக்கும் வெறும் மண்ணாதான் இருந்தோம். நீங்க ஒவ்வொருவரும் உணர்ந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமா கிறிஸ்துவை மறுதளிக்க மாட்டீங்க. நம்ம கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பதாக வெறும் மண்ணாக இருந்தோம். நான் அவர் எப்போ நம்முடைய வாழ்க்கையில வந்தாரோ, அவர் வந்த பிறகு அவருடைய ஜீவ சுவாச நம் மீது பட்ட பிறகு நம்மளுடைய வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு. அவருடைய சாயலையும் ரூபத்தையும் நாம் தரித்து கொண்டவர்களா இருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்து நமக்குள்ள வந்துட்டார்னா அவருடைய சாயலும் ரூபமும் நமக்கு வந்து விடுகிறது. அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? புது சிருஷ்டியா இருக்கிறோம். இனி நம்ம பழைய மனுஷன் கிடையாது, புது மனுஷன். நம்மளுடைய பழைய காரியங்கள் எல்லாம் ஒழிந்து போயிற்று, நம்மளுடைய பழைய வாழ்க்கை எல்லாம் ஒழிஞ்சு போச்சு. அதை நம்ம நினைச்சு பார்க்க முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். உன் வாழ்க்கையில நீ புது சிருஷ்டி மட்டும் இல்ல, உன்னுடைய காரியங்களையும் புது காரியங்களை கர்த்தர் வாழ்க்கையில செய்யறேன்னு சொல்றாரு. அப்போ நம்ம கிறிஸ்துவை பற்றி கொண்டு நம்ம யாருக்குள்ள இருக்கிறோன்றத நம்ம உணரணும். நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன், நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன், அந்த பாவ வாழ்க்கைக்கு நான் திரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம கிறிஸ்துவை நோக்கி பார்த்து புது வாழ்க்கையில புது சிருஷ்டியை போல புதிய காரியங்களை நோக்கி போகணும்.